உலக மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்பு நேயர்களே, நான் உங்களுடைய அதர்வ வேத ஆச்சாரியார். நேயர்களே, இந்த பதிவில் தனுசு ராசியில் பிறந்திருக்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகளுக்கு ஒரு முக்கியமான தகவல். என்ன அப்படி முக்கியமான தகவல் தனுசு ராசிக்கு? ஏன்னா குரு பகவான் ஆதிக்கத்தில் பிறந்த நீங்க, உங்களுக்குன்னு ஸ்பெஷலாக என்ன தகவல் இருக்க போகிறது அப்படின்னு நீங்க யோசிக்கிறீங்க இல்லையா? பொதுவாக தனுசு ராசிக்காரங்க ஒரு ஷார்ப்பான நபர்கள். அவர்கள் உண்டு, அவர்கள் வேலை உண்டு. அவங்க பாட்டுக்கு பார்த்துட்டு இருப்பாங்க. இந்த பதிவோட நோக்கம் என்ன? எல்லாரும் எதிர்பார்க்கறது என்ன? வேகமா நான் வாழ்க்கையில செட்டில் ஆகணும். வேகமா செட்டில் ஆகணும். உடனே 10 நாளையில நான் செட்டில் ஆகணும். இதுதான் எல்லா ராசியில் பிறந்த நபர்கள், உலக மக்கள் அனைவரும் இதைத்தான் எதிர்பார்க்கிறோம். ஆனா ஒரு சின்ன விஷயத்தை நிறைய பேர் மறந்துடுறோம். வேகமா நாம வளரணும், வேகமா வாழ்க்கையில செட்டில் ஆகணும், கார் வாங்கணும், வீடு வாங்கணும், சொத்து வாங்கணும், பணம் பேலன்ஸ், பேங்க் பேலன்ஸ் வச்சுக்கிடணும். இப்போ நீங்க பேங்க்ல பேலன்ஸ் வச்சிருந்தாலும் கொடுத்துட்டு வந்துட வேண்டியதுதான். ஏன்னா காலம் அப்படித்தான் இருக்கு. அப்போ தனுசு ராசியில் பிறந்திருக்கக்கூடிய அன்பான சகோதர சகோதரிகளே, ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் பலன் ஒண்ணுதான். பிறந்தாச்சு தனுசு ராசியில, இனி சாகிற வரைக்கும் அந்த ராசி மாறாது. நம்மளுக்குன்னு என்ன திறமை இருக்குதோ அந்த திறமையும் மாறாது. ஆனா ராசி கட்டத்துல கிரகம் மாறிக்கிட்டே இருக்கு. தெரிஞ்ச கிரகம்தான் 7, தெரியாத கிரகம் 2. நல்லா யோசிச்சு பாருங்க. 12 கிரகங்கள்ல 12 ராசிக்கு ஒவ்வொரு ராசிக்கு 2 2 கிரகம். இப்ப ஒரு ராசிக்கு 2 ராசிக்கு ஒரு கிரகம் வச்சுக்கோங்க. செவ்வான்னா 2 ராசி, சூரியனும் சந்திரனும் மட்டும் ஒவ்வொரு ராசியை வச்சிருக்காங்க.
அந்த வகையில தனுசு ராசிக்கு இருக்கக்கூடிய கிரகம் மீன ராசிக்கு இருக்கு. குரு பகவான் சொல்லுவாங்க, தனக்காரகன், குரு மங்களக்காரகன், குரு வந்தா தான் நம்ம வாழ்க்கையில எல்லாம் நடக்குது அப்படின்னு எல்லாரும் நினைக்கிறோம். ஜாதகங்கள் பஞ்சாங்கங்கள்லாம் பார்க்குறோம். தனுசு ராசி அன்பு சகோதர சகோதரிகளே, ஒரு நிமிஷம் விதியை மதியால் வெல்லுங்க. விதிங்கிற ஒரு விஷயத்தை ஓரங்கட்டிட்டு மதிங்கிற ஒரு விஷயத்தை முன்னாடி கொண்டு வாங்க. சீக்கிரமாக பணம் சம்பாதிக்கலாம், லைஃப்பில் செட்டில் ஆகலாம். என்ன சாமிஜி இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கிறீங்க? சீக்கிரமாக பணம் சம்பாதிக்கிறது நாங்கள் பார்க்காத தொழிலா? நான் போகாத கோவிலா? நான் செய்யாத பரிகாரமா? நான் பார்க்காத வேலையே இல்லை. ஆனாலும் என்னால் வளர முடியல, செட்டில் ஆக முடியல. இவங்களுக்குத்தான் இந்த தகவலே. அப்போ ஒரு 10 வருஷம், 20 வருஷம், ஒரு 15 வருஷம், 30 வருஷம் ஒரு தொழிலை செஞ்சு நம்மளால் லைஃப்பில் செட்டில் ஆக முடியல அப்படின்னா அது தப்பான தொழில் தானே, உங்களுக்கு ஒத்து வராத தொழில் தானே அது. அப்போ தப்பாக தானே நம்ம யோசிச்சிருக்கோம். நீங்கள் நினைக்கலாம், குரு பகவான் ஆதிக்கத்தில் நம்ம பிறந்திருக்கிறோம், குரு வந்து நமக்கு நன்மை தான் செய்வார். கிரகம் எந்த இடங்களில் மாறி பார்வை செலுத்தி மூல திரிகோண ராஜயோகம் வந்தாலும் கூட கொடகொடன்னு பணத்தை கொட்டாது. ஜன்னல் கதவை தட்டி உங்களுக்கு பணம் தராது. கிரகம் மாறி நமக்கு நன்மை செய்யுதுன்னா என்ன நடக்கும்? சந்தர்ப்பங்கள் வெளியில நிறைய அமையும். இவ்வளவுதான் கிரக மாற்றத்தால உருவாகும். நீங்க அதை யோசிக்கணும். எப்பயுமே நீங்க உங்க திறமையை பயன்படுத்தி நீங்க வேலை செஞ்சாதாங்க பணம். இதை நிறைய பேர் உணர்வதில்லை. தினமும் ராசி பலன் பார்க்கறதுனால இன்னைக்கு உனக்கு நல்லது நடக்குதுன்னா நடக்குதா? நல்ல சந்தர்ப்பம் வெளியில இருக்கு, அதை நமக்கு சாதகமா பயன்படுத்தணும் அப்படின்னா, அதை பணமா மாத்தணும் அப்படின்னா நம்மளுடைய புத்திசாலித்தனத்தை நாம தாங்க பயன்படுத்தணும். ஜோதிடர்கள் என்ன சொல்லுவாங்க? உனக்கு நல்ல நேரம் வந்துருச்சு, குரு ஏழாம் பார்வையா உனக்கு பார்க்கிறார், நல்லா பாருங்க. குரு வந்து உங்களுக்கு பார்வை செலுத்துறார். அப்ப இந்த நேரத்தில் உங்களுக்கு எல்லாம் அதிர்ஷ்டமா நடக்கும், வெற்றி மேல வெற்றி கிடைக்கும்னு ஒரு ஜோதிடர் சொல்றாரு வச்சுக்கோங்க. வெற்றி மேல வெற்றி தானா வருமா? தானா வீட்டுக்கு பணம் வருமா? சந்தர்ப்பங்கள், சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக வெளியில நடந்துக்கிட்டே இருக்கு. அதை நமக்கு பக்குவமா பயன்படுத்தி, அதை விரிவுபடுத்தி அதுல பணம் பண்றதுன்னா உங்க புத்தியை பயன்படுத்தினா மட்டும்தான் நடக்கும். கிரகமே நன்மை செய்கிற இடத்துல இருந்தாலும் உங்க புத்தியை நீங்க பயன்படுத்தலை அப்படின்னா சீக்கிரமா செட்டில் ஆக முடியாது. யோசிக்கணும் இல்லை? இந்த பதிவை பார்க்குற தனுசு ராசி அன்பர்கள் இந்த பதிவை பார்த்ததுக்கப்புறம் ஒரு முடிவு எடுத்துருவீங்க. என்ன தெரியுமா? எது இருந்தாலும் இல்லைனாலும் நமக்கு இருக்கிற புத்தியை யூஸ் பண்ணாலே பணம் சம்பாதிக்கலாம், சரியாத்தான் சாமிஜி சொல்லியிருக்கார் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிடும். பரிகாரங்கள், கோவில் பூஜை முறைகள், பஞ்சாங்கங்கள் அதெல்லாம் எதுக்கு இருக்குது? நம்ம புத்தியை பயன்படுத்தி நம் திறமையை அதுக்குள்ள பூர்த்தி வெற்றி பெறுவதற்குத்தான் இருக்கு. ஒரு எதிரி இருக்கான், இந்த கிரகம் வந்ததுனால எதிரியெல்லாம் நீ ஒளிஞ்சு போயிடுவான்னு ஒரு கணக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த எதிரியை கூட அந்த சூழ்நிலையை நமக்கு சாதகமாக பயன்படுத்தி அந்த விதிங்கிற அந்த எதிரியை மதிங்கிற நம்ம புத்தியை வச்சு தான் ஜெயிக்கணும். தானா விலகி போவானா? அப்போ இந்த பதிவை பார்க்கக்கூடிய என்னுடைய அன்பு உள்ளங்கள், தனுசு ராசியில பிறந்திருக்கக்கூடிய நேர்மையான நபர்கள், மகா புத்திசாலிகள், உறவுகளுக்காக எதையும் கொடுத்து ஏமாந்து போகக்கூடிய நபர்கள், படுக்குன்னு கோபம், சின்ன சின்ன கோபங்கள் படக்கூடிய நீங்க வாழ்க்கையில வெற்றி பெறணும், சீக்கிரத்தில் செட்டில் ஆகணும் அப்படின்னா நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிறத நீங்கள் முடிவெடுக்கணும். சரிங்க சாமிஜி, நான் கோவிலுக்கு போயாச்சு, பல தொழிலை செஞ்சுட்டேன், நிறைய பேர்கிட்ட வேலை செஞ்சுட்டேன், ஜாதகமெல்லாம் பார்த்துட்டேன், கோவில் பூஜை பரிகாரமெல்லாம் பண்ணிட்டேன், என் வாழ்க்கையில் சீக்கிரமாக முன்னுக்கு வர முடியல, ஒரு வீடு வாங்க முடியல, காரு வாங்க முடியல, கையில் பணமே இல்லை, என்னமோ அதுக்குள்ள உருண்டுக்கிட்டே இருக்கேன், இதுக்கு என்னதான் வழி?
ஷார்ட்டா வந்துடலாம். இதுக்கு என்ன வழி? உங்க ஜாதகத்துக்குள்ள, பிறந்த ஜாதகத்துக்குள்ள எப்பவுமே 2 பாதை இருக்குது. உயர உயர போகக்கூடிய பாதை ஒன்று இருக்கு, ஒரு நடுநிலையாக போகக்கூடிய பாதை இருக்கு. இந்த பாதைக்கு கிரகங்கள் செலுத்துகின்ற ஆதிக்கத்தை நமக்கு சாதகமாக பயன்படுத்தி அது எந்த பாதைன்னு தெரிஞ்சு அதில் இருக்கக்கூடிய முதல் படியில் நீங்கள் காலை வச்சிட்டீங்க அப்படின்னா, அல்லது அந்த தொழிலை நீங்கள் போய் தொட்டுட்டீங்க அப்படின்னா, பணம் பல வழியில் வரும். எங்கெங்க என்னுடைய ஜாதக அமைப்பில் கிரகங்களுடைய பார்வை நல்லா இல்லை, சுபர்களெல்லாம் பாவிகளோடு சேர்ந்து எனக்கு பாதகத்தை தருகிறார்கள், இதைத்தான் ஜோதிடர்கள் சொன்னாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்மளுடைய புத்தியை பயன்படுத்தாமலே தோத்து போகிறது. அன்பு நேர்களே, இந்த பதிவை பார்க்கக்கூடிய கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லேருந்து பெரியவர்கள், தாய்மார்கள், தனுசு ராசி ஆண்களும் பெண்களும் ஒன்றை தெளிவாக தெரிந்துக்கள். உங்களுடைய புத்திசாலித்தனம், உங்களுடைய திறமை, உங்களுடைய உழைப்பு, இதில் மட்டும்தான் பணம் கிடைக்கும். வேறு எதுலையும் பணம் கிடைக்காது. ஆனால் கிரகங்கள் நன்மையை செய்யாதான் செய்யும். இப்போ வீட்டு வாசல்ல ஒரு சந்தர்ப்பம் காத்திருக்கும், அதை தான் தரும் கிரகம். அதை கூட நம்ம திறமையை பயன்படுத்தி நம்ம புத்திசாலித்தனத்தை கொண்டு போய் அங்கே வச்சாதான் அதை பணமாக மாத்துறதா தொழிலாக மாத்துறதான்னு முடிவு நம்ம கையில தான். அப்போ ஜாதகத்தில் 2 பாதை எது? இதை ஒரு நல்ல ஜோதிடரை போய் பார்த்து கேளுங்க. எங்கேயுமே பார்க்க முடியல அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு என்ன வந்து பாருங்க. லைஃப்பில் 10 கிலோமீட்டர் ஓடுனா பரிசு கிடைக்குதுன்னா கண்ணை மூடிட்டு ஓடிடணும், நிற்கக்கூடாது. திரும்பவும் சொல்கிறேன், தனுசு ராசி அன்பு சகோதர சகோதரிகள், உங்களுடைய மூளை, உங்களுடைய பிரைன் சாஃப்ட்வேர், இன்னைக்கு இருக்கிற கம்ப்யூட்டர்னு நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு மதிநுட்பத்தை பயன்படுத்தக்கூடிய தனுசு ராசி அன்பு சகோதர சகோதரிகளை, உங்களுடைய தோல்விக்கு காரணம் உங்களுடைய புத்தியை பயன்படுத்தாத காரணம் மட்டும்தான், கிரகம் கிடையாது.
அப்போ உங்க ஜாதகத்துக்குள்ள இருக்கக்கூடிய அந்த முக்கியமான படி எது, அந்த காந்தம் எது அப்படின்னு தெரிஞ்சு அதுல உங்க காலை வைக்கணும். அதுல சொல்லப்படுகின்ற தொழிலை எட்டி பிடிக்கணும். ஏன்னா முதல் வெற்றி முற்றிலும் வெற்றியாக மாறும். தப்பி தவறி தப்பா தொட்டுட்டீங்க அப்படின்னா முதல் கோணல் முற்றிலும் கோணல். அன்பு நேயர்களே, எல்லா திறமையும் உங்ககிட்ட தான் இருக்கு. அதை பயன்படுத்துறதுக்கு உண்டான சூட்சுமங்களை தெரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில வெற்றி பெறுங்க. இதே போல ஒரு நல்ல தகவலோடு திரும்பவும் உங்களை சந்திப்பேன். அதுவரை நன்றி நண்பர்களே.